Welcome to GsvTamilinfo.
அனைத்து நண்பர்களுக்கும் சிவாஜியின் தீவிர ரசிகர்களுக்கும் மாலை வணக்கம். நண்பர்களே, நலமாயிருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். சிவாஜி என்பவர் யார்? அவர் சாதாரண நடிகர் தானே, அவருக்கு ஏன் இவ்வளவு மரியாதை தர வேண்டும் என்று நம்மில் சிலரும் தமிழ்நாட்டில் பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் ஒரு அரசியல்வாதி அல்ல, ஜாதி சமயங்களை சேர்ந்தவர் அல்ல. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் சமய ஒற்றுமை, ஜாதியை கடந்த பாசம், தேசப்பற்று இவை அனைத்தையுமே தான் நடித்த படங்களின் மூலம் நாட்டு மக்களுக்கு நன்றாக உரைக்கும்படி உணர்த்தியவர். பல சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லோரும் சொல்வதை போல வீரபாண்டிய கட்டபொம்மன், பாரதியார், வ.உ. சிதம்பரம் பிள்ளை இப்படியெல்லாம் எல்லாரையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் வடிவில் அவர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அவர்களை தன் வடிவில் இன்றும் அவர் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். நம்மில் பலருக்கு வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றியோ, பாரதியை பற்றியோ, வ.உ. சிதம்பரம் பிள்ளை பற்றியோ, வீர வாஞ்சிநாதனை பற்றியோ தெரியாது. நம்ம யாரும் பார்த்ததில்லை. ஆனால் அவர் நடித்ததினால் மட்டுமே அவர்கள் இன்றும் உயிருடன் உலாவுகிறார்கள். இதை யாராலும் மறுக்க முடியாது. மேலும் ஒன்று சொல்ல வேண்டும். இந்த சேவையை பணம் வாங்கிக் கொண்டு எந்த நடிகரும் நடிக்கவில்லை. ஆனால் இவர் நடித்தார் என்றாலும் அவர்களை இந்த பாத்திரத்தில் நடித்து பிரபலப்படுத்தி இன்னமும் அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். எத்தனை எத்தனை நடிகர்கள் தேச ஒற்றுமைக்காகவும் ஜாதி சமய ஒற்றுமைக்காகவும் நடித்தார்கள் என்று சொல்லுங்கள். எந்த படத்தையும் எடுத்தாலுமே அதில் ஒரு சமூக ஒற்றுமை பற்றியும் சமூக அக்கறையுடன் எடுத்து நடித்தவர் சிவாஜி மட்டுமே. நம்மில் இருக்கும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு உறவு, அண்ணனாகவோ தம்பியாகவோ, அண்ணனாகவோ தங்கச்சியாகவோ, அண்ணன் அக்காவாகவோ, மாமா மச்சான் தாத்தா பாட்டி எந்த உறவை எடுத்துக்கொள்ளுங்கள், அது ஏதாவது ஒரு உறவில் சிவாஜி இருப்பார். மனசாட்சி உள்ள எந்த மனிதனுமே இதை மறக்க மாட்டான்.
உண்மையாக புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, இதுதான் உண்மை. பலர் நடித்திருக்கிறார்கள், சம்பாதித்திருக்கிறார்கள், கோடி கோடியாக சம்பாதித்து அவர்களிடம் இடங்களை வாங்கி போட்டு அவர்கள் போய்விட்டார்கள். ஆனால் இவர் தான் சம்பாதித்த சொந்த பணத்தை பலருக்கு கொடுத்து விளம்பரம் இல்லாமல் பல உதவிகளை செய்த நல்ல ஒரு உத்தமர், உண்மை வள்ளல் இவர்தான். 2018 சட்டசபையிலேயே அப்போதைய முதலமைச்சர் சிவாஜி என்பவர் தனிப்பட்ட நபருக்கான சொந்தமில்லை, அவர் பொதுவானவர், பொது சொத்து என்று அறிவித்து அதை சட்டசபை குறிப்பிலேயே இயற்றியவர். இது எல்லாருக்கும் தெரியும், அவசியம் தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். 2018 சமூக நலத்துறை மூலம் வெளியிடப்பட்ட அறிக்கையில் சிவாஜி தான தர்மங்கள் பலவற்றை அரசாங்கம் மூலமாகவே செய்திருக்கிறார். அவர் செய்ததை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார் அரசாங்கத்திடம். எனவே உண்மையான வள்ளல் சிவாஜி தான், அதற்கு நான் வரவில்லை. அவருக்கு தேவையான அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நாம் கொடுத்தோமா? நம் தமிழக அரசு கொடுத்ததா? இந்திய அரசை விடுங்கள், இந்திய அரசு யாருக்கு வேணாலும் ஜால்ரா பொருட்கள் கொடுக்கும். தமிழக அரசு கொடுத்ததா? தமிழக அரசு, தற்போதைய அரசு, அவரின் தந்தை மு. கருணாநிதி அவர்கள் சிவாஜியுடன் எவ்வளவு நெருக்கமாக இருந்தார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? சிவாஜி அவர்கள் ஒரு மீட்டிங்கின் போது, இறைவா, என்னுடைய ஆண்டில் என்னுடைய ஆயுசில் 2 வருடங்களை எடுத்து என் நண்பர் கலைஞருக்கு கொடுத்து விடு என்று பப்ளிக் மீட்டிங்கில் கூறியவர். ஆனால் அது நடந்துவிட்டது. அதன்படியே கலைஞர் அவர்கள் மேலும் பல ஆண்டுகள் வாழ்ந்தார். மனசாட்சி உள்ள யாராவது அதை நினைத்து பார்த்தீர்களா? சிவாஜிக்கென்று எந்த மரியாதையும் இங்கே கொடுக்கப்பட்டது? ஒரு இடத்தில் சிலை வைப்பார்கள், ஒருவர் சிலை வைப்பார், இன்னொருவர் எடுப்பார், எடுத்து வேறு இடத்தில் வைப்பார், அடுத்த ஒருத்தர் வருவார், அதை எடுத்து வேறு இடத்துல வைத்து கூண்டு போட்டு மூடி விடுவார். இது என்ன, இது தமிழனுக்கு வந்து கேவலமாக தெரியலையா? என்ன குறை கண்டீர்கள்? சிவாஜி இடத்தில் எந்த குறை இருக்கிறது? சிவாஜி மனிதனாக வாழ்ந்தார், உண்மையாக வாழ்ந்தார். புது மேடையில் நடிக்க தெரியாது, சினிமாவில் நடித்தார். பணம் வாங்காமலோ வாங்கியோ நடித்தார். பல பேரை உருவாக்கினார், பல இயக்குநர்களை உருவாக்கினார், பல பேரை தயாரிப்பாளராக்கினார். காமராஜர் வழியில் அவர் சென்றதுனாலே பல பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்தார். இலங்கையிலும் பம்பாயிலும் மகாராஷ்டிரத்தில் ஏற்பட்ட பூகம்பத்துக்கும் கல்கத்தாவில் ஏற்பட்ட பேரழிவிலும் சிவாஜி பல லட்சங்கள் அள்ளி கொடுத்தார். மதுரை சரஸ்வதி பள்ளிக்கூடம் இடிந்து விழுந்தபோது அந்த காலத்தில் 1969 5 லட்சம் ரூபாய்கள் கொடுத்தார். 5 லட்சம்ன்றது இன்றைக்கு பல கோடி.
இந்திய சீன யுத்தத்தின் போது மனைவி கமலாமாவை அழைத்து கொண்டு போய் தான் அணிந்திருந்த 400 பவுன், கிட்டத்தட்ட 400 பவுன் நகைகளையும் அள்ளி கொடுத்தார். தனக்கு பெங்களூரில் வழங்கப்பட்ட 100 பவுன் தங்க பேனாவை அன்றைய முதல் மந்திரி, பிரதம மந்திரி லால் பகதூர் சாஸ்திரியிடம் சிவாஜி கொடுத்தார். இது எத்தனை பேர் தெரியும்? தெரிந்த எத்தனை பேர் அதை வெளியே சொல்வீர்கள்? ஒரு சுற்றுச்சூழல் காரணமாக சிவாஜியை ஒரு குறுகிய வட்டத்தில் அடைக்க பார்த்தார்கள். ஆனால் அது விருட்சம், கமல விருட்சம். அதனால தான் அது மேலே ஏறி திமிரிக்கொண்டு மேலே வந்தது. பூமியை பிளந்து கொண்டு வரும் இல்லையா கற்பக விருட்சம், அதை போல சிவாஜி வந்திருக்கார். அதை நாம் அவர் பேரை காப்பாற்ற வேண்டும். இன்றைய அரசு அதை செய்ய வேண்டும். யார் இந்த சிவாஜி, என்ன செஞ்சார், நடித்தார் எப்படி என்று ஒரு பாமர மக்கள் மாதிரி நாலாம் தர மக்களாக பேசிவிட்டு கடந்து செல்லக்கூடாது. நாம் ஒரு இனம், மொழியை காப்பாற்ற சிவாஜி. சிவாஜி தமிழ் பேசி நடித்திருக்காவிட்டால் சமூக தமிழ் பேச்சு தமிழ், இலக்கண தமிழ் அதெல்லாம் தவிர்த்து சமூகத்தில் பேசக்கூடிய பேச்சுக்களை பராசக்தி படத்தில் 1952இல் அவர் பேசி நடித்தார். அன்றைக்கு தானே உண்மையான தமிழ் பேச ஆரம்பித்தான். வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், நான் தமிழ் இன்றைக்கு பேசுறதுக்கு காரணம் சிவாஜி. தங்கிலீஷ் என்று சொல்வார்கள், ஆங்கிலம் கலந்த தமிழ், அதைத்தான் பெரும்பாலான பேசிக் கொண்டிருக்கிறார்கள். 1960இல் 65இல் எல்லாம் பள்ளிக்கூடங்களிலே ஜனகணமாக பாடல் பாடும்போது போல தமிழ் வாழ்த்தும் பாடுவார்கள். அப்போது கற்ற தமிழ், அப்போது பார்த்த சிவாஜி படங்கள். அதனால தான் நான் இன்றைக்கி தமிழ் பேசுகிறேன். ஆங்கிலம் கலக்காமல், தெலுங்கு கலக்காமல், ஹிந்தி கலக்காமல், தமிழ் இல்லாத ஆள ஒரு காலம் உண்டு. அதை மாற்றியவர் சிவாஜி. இது எந்த தமிழும் மனசாட்சி உள்ள எந்த தமிழும் மறக்கக்கூடாது. இப்படி பல பேசிக்கொண்டே போகலாம், நாட்கள் பத்தாது பேசுறது. தயவுசெய்து சொல்கிறேன், நம் தமிழக முதல்வர் தற்போதைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவரின் பெருமை, சிவாஜியின் பெருமையை உணர வேண்டும். அவர் தந்தையின் சிவாஜியின் நட்பையும் உணர வேண்டும். அவருக்கு தேவையான தகுதியான மரியாதையை கொடுத்து அவருக்கு சென்னையின் மிக முக்கியமான இடத்தில் ஒரு சிலை நிறுவ வேண்டும். இப்போது இருக்கும் எழும்பூர் ரயில் நிலையத்தை செவாலியே சிவாஜி கணேசன் நடித்து வரும் செவாலியே சிவாஜி கணேசன் சமூக ரயில் நிலையம் என்று பெயர் வைக்க வேண்டும். அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க தமிழக அரசு சிபாரிசு செய்ய வேண்டும். எத்தனையோ பேர் இந்த நாட்டுக்கு ஒன்றே செய்யாதவங்க, தமிழ்நாட்டில் பிறக்காதவங்க, இந்தியாவில் பிறக்காதவங்க, வெளிநாட்டில் பிறந்தவங்களுக்கு தெரு தெருவாக பேர் வச்சுருக்கீங்க.
மன்னிக்க வேண்டும் அவன் என்று சொல்வதற்கு. அவரும் ஒரு காலத்தில் முதலமைச்சராக இருந்தார். ஆனால் கெட்ட நேரம் பாருங்க, அவருக்கு தெரு தெருவாக பேர்லாம் இருக்குது. எல்லா ஊர்லேயும் ஒரு தெரு இருக்குது, அவருக்கு பேர் இருக்குது. அதன் பின் வந்த அம்மையார் ஆட்சி, அந்த அம்மாவுக்கும் இந்தியாவிலேயே முதல் குற்றவாளி ஆக அமைந்த முதலமைச்சர் அவர் தான். ஆனால் அவருக்கும் சேலை இருக்குது, தெரு தெருவாக பேர் இருக்குது. எல்லா வகையிலையும் உத்தமராக வாழ்ந்தார், தேவி சித்தராக வாழ்ந்தார். சிவாஜிக்கு எதுவுமே இல்லை. இது என்னடா தமிழனா அது ஒவ்வொருத்தருக்கும் வெட்கி வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். தயவுசெய்து தமிழக அரசு இதை உணர்ந்து சிவாஜிக்கு உரிய மரியாதை செய்ய வேண்டும். எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு சிவாஜி பேர் வைக்க வேண்டும். பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். சென்னையில் மிக முக்கிய இடத்தில் சிவாஜிக்கு ஒரு சிலை வைக்க வேண்டும். முடிந்தால் கன்னியாகுமரியில் ஆள் உயர சிலை, 8 உயர, 10 அடி, 12 அடி உயரத்தில் சிலை வச்சு அது குறிப்பு வரைய வேண்டும். இது எங்களோட சிவாஜி லட்சக்கணக்கான சிவாஜி ரசிகர்களின் தாழ்மையான வேண்டுகோள். நான் பி. ஜெயக்குமார், நிறுவனர், அகில உலக சிவாஜி பக்தர்கள் குழு, மதுரை. நன்றி, வணக்கம்.